ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாகர்கோயிலிருந்து திருநெல்வேலிக்கு போகக்கூடிய ஃபோர்வே என்ஹெச், அதாவது தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து நாங்குநேரி நாங்குநேரி தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய ரோடு, மாநில நெடுஞ்சாலை வழியாக ஒரு இருபது பதினெட்டு பத்தொன்பது கிலோமீட்டர் பதினெட்டு கிலோமீட்டர் இருக்கும். பதினெட்டு கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய இடம் தான் நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய இடம். மாநில நெடுஞ்சாலை கக்க நகர்லேருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் பரப்பாடி பக்கம் ஒரு அறுபத்தஞ்சு ஏக்கர் இருக்குங்க. ஒரே ஒரு கையெழுத்தில் முடியும். அறுபத்தஞ்சு ஏக்கரையும் மொத்தமாக வாங்கினாலும் வாங்கலாம், பிரித்து கொடுக்கறதுக்கும் அவங்க தயாராக இருக்காங்க. ஒரு ஏக்கருடைய விலை பன்னிரெண்டு லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை பன்னிரெண்டாயிரம் ரூபா. ஆனால் இந்த இடம் நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு விருப்பப்பட்டு பேச்சுவார்த்தைக்கு உள்படும் போது கண்டிப்பாக என்னுடைய விலையை நல்லபடியாக குறைக்கலாம். உள்ளுக்க ஒரு கிணறு, தென்னைகள் எல்லாமே இருக்குது. ஆனால் இப்போ பிரித்து கொடுக்கறதுனால அது தனி விலையாயிரும். ஏன்னா அதில் ஒரு கிணறு இருக்குது, சர்வீஸ் இருக்குது, ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட தென்னைகள் இருக்குது, சின்ன ஸ்டோர் போல் ஒன்று ஏற்கனவே கட்டி அது வந்து கம்ப்ளீட் ஆகலை அப்படி நிற்குது. இந்த மாதிரி இது எல்லாமே இந்த தென்னையோடு சேர்ந்து வரும். அது வந்து உங்களுக்கு மொத்தமாக வாங்க வாங்குறதாக இருந்தால் ஒரே ரேட்டில் வரும். பிரித்து கொடுக்கும்போது இப்போ இந்த இடத்த மட்டும் ஒரு ஏக்கரோ ரெண்டு ஏக்கரோன்னு வாங்கும்போது அதனுடைய விலை வேறையாக இருக்கும். அது இந்த விலைக்கு உட்படாது. தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது அடியில் தண்ணிங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, மாநில நெடுஞ்சாலை கக்கன் நகர், அதாவது பரப்பாடி பக்கம் விஜயநாராயணத்திலிருந்து தொடங்கக்கூடிய ஒரு குளம் சுமாராக ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் நீளத்துக்கு அந்த குளம் மிகப்பெரிய குளம். அந்த குளம் இந்த லேண்டோட நேர் ஆப்போசிட்ல தான் முடியுது. இந்த லேண்டோட நேரே எதிர்புறம் தான் அந்த அந்த குளத்தோட என்று, லாஸ்ட் என்று. இனி ஒன்று, இந்த குளத்துக்கு உங்களுக்கு தண்ணீர் எங்க இருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அறுபத்தஞ்சு ஏக்கருக்கு சைடில் ஒரு கால்வாய் வரும். இந்த கால்வாய்க்கு வந்து கருமேனி ஆறுலேருந்து வருதுன்னு சொல்லுவாங்க. அதாவது மணிமுத்தாறு கால்வாயில் தண்ணி விடும்போது இந்த விஜயநாராயணன் குளம் ஃபில் பண்ணதுக்கு வேண்டி இந்த கால்வாய் வரும். கால்வாய் மிகப்பெரிய கால்வாயாக இருக்கும். நான் அதை உங்களுக்கு வீடியோவில் காணிக்கிறேன்.
நல்ல பெரிய ஒரு கால்வாய். ஸோ அதுவும் சைடில் வர்றதுனால எந்த கோடையாக இருந்தாலும் சரி உங்களுக்கு தண்ணி நிலத்தடி நீர் வந்து மாறாது. இப்போ பாருங்க, இப்போ மழை இல்லை, நல்ல ஒரு வெயில் நேரம், கடினமான ஒரு வெயில் நேரம். இந்த நேரமும் உங்களுக்கு நான் கிணத்தை காணிச்சு பார்த்தீங்கன்னா முப்பது அடியில் தண்ணி இருக்குது. ஒரு போர் வேற இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ். இப்போ அதை நீங்கள் அதை நீங்கள் அந்த கணக்கிலே வராண்டாம். ஏன்னா சில்லறையாக ஐந்து ஏக்கர் பத்து ஏக்கர்னு வாங்கும்போது அந்த கணக்கில் வராது. அது வந்து ஒரு ஒரு ஏக்கர் ஏரியா தான் இது இருக்கும். ஸோ அதுக்கு வந்து அங்கே தனி விலை போட்டுருவாங்க. அதனால் எம்டி லேண்டு, காலி மனையாக நீங்கள் வாங்குறதுக்கு வரலாம். நீங்கள் என்ன ஆப்போசிட்டில் இப்போ இது இதான் கால்வாய் பாருங்கள், இதான் கால்வாய், பெரிய கால்வாய். இது குளம். ஒரு சைடு கால்வாய், இன்னொரு சைடு குளம். சென்டரில் வந்து தார் ரோடு, அடியில் வந்து குழாய் பதிச்சிருக்காங்க. இது நம்ம இடத்தோட மண் தன்மையை பாருங்க, நல்ல செம்மண்ணுங்க. மண் தன்மை எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. இந்த லைட்டிங்கில் வந்து மண்ணோட இது வந்து கொஞ்சம் குவாலிட்டி குறையுது லைட்டிங்னால. மாலை சாயங்கால நேரம் எடுத்ததுனால இந்த வெயிலோட இது ஷேடு வந்து அந்த மண்ணோட கலரை குறைக்குது. ஆனால் மண் நல்ல மண், செம்மண், மீடியமான மண். தேரிக்காடுன்னு சொல்லுவாங்க, அது வேற மண், தேரிக்காடு அதல்ல, இது செம்மண். தேரிக்காடு மண் வேற. இப்போ நம்ம வெளியே போகிறோம் ரோட்டில், இது தார் ரோடு. தார் ரோட்ல இருந்து ஒரு இரநூறு மீட்டர் முப்பது அடி பாதை. அழகா உங்களுக்கு ரெண்டு பக்கமும் கல் நாட்டப்பட்டு எலுக்கு கல் போட்டு விட்டுருந்தாங்க. நீங்கள் பார்த்தீங்க, நல்ல ஒரு அழகான ஒரு இடங்க, நல்ல தண்ணி நீரோட்டம் உள்ள ஒரு இடம். உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்க, உங்களுக்கு இடத்த கொண்டு காணிக்கிறோம். இடத்த பிரிச்சியும் கொடுப்பாங்க. அஞ்சு ஏக்கர், பத்து ஏக்கர், இருபது ஏக்கர் எவ்வளவும் வாங்கிடலாம். மொத்தமாக வாங்கினா கொஞ்சம் விலை நல்லா கூட குறைக்கலாம். ஸோ தேவையானால் கால் பண்ணு. விலையை எந்த அளவு குறைக்க முடியுமோ குறைக்கலாம்.